மீண்டும் சில வார்த்தைகளை அல்லாஹ்வுடைய தூதர் மீண்டும் மீண்டும் சொன்னார்கள். அஸ்ஸலாஹ் அஸ்ஸலாஹ் வமா மலக்கத் ஐமானுக்கும். ரசூலுல்லாஹ்வுடைய இறுதி அறிவுரை இந்த சமூகம் அறிந்து கொள்ளட்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை நேசிக்கிறோம் என்று சொல்லக்கூடிய நாமெல்லாம் அறிந்து கொள்வோம். ரசூலுல்லாஹ் தங்களுடைய மரண நேரத்தில் எதை முற்படுத்தினார்கள் இந்த சமூகத்திற்கு அறிவுரையாக? எதை இன்று நாம் பாழாக்குகிறோமோ, எதனுடைய முக்கியத்துவத்தை அறியாமல் இந்த பூமியில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமோ, எது இல்லாமல் எங்களுடைய பகலும் காலையும் இரவும் கழிகிறதோ, அதைத்தான் ரசூலுல்லாஹ் அறிவுரையாக ஆக்கினார்கள். அஸ்ஸலா அஸ்ஸலா, தொழுகை தொழுகை, உங்களுடைய வலக்கரம் சொந்தமாக்கிய அடிமைகள். என்ன சொல்ல வருகிறார்கள்? உங்களுடைய தொழுகையுடைய விஷயத்தை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய தொழுகையுடைய விஷயத்தை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். எத்துணை பேர் நம்மில் தொழுகையை பாதுகாப்பவர்கள்? எத்துணை பேர்? நாளை காலையில் ஃபஜ்ருக்கு எழ வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்கள் எம்மில் எத்துணை பேர்? தொழுகை என்னுடைய மரணம் வந்தாலும் விடமாட்டேன் என்று சொல்லக்கூடிய முஸ்லிம்கள் எத்துணை பேர்? ரசூலுல்லாஹ் தங்களால் முடியாத பொழுதும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டு தோழர்களுடைய தோளில் தங்களுடைய கரங்களை இட்டவர்களாக பூமியில் பாதத்தை தரதரவென இழுத்து தொழுகையை நிறைவேற்றி வந்தார்கள் என்றால் நாமெல்லாம் எம்மாத்திரம், எம்மாத்திரம். தொழுகை இல்லாமல் அல்லாஹ்வுடைய தொடர்பில்லை. எப்படி அல்லாஹ் நம்முடைய தேவைகளை நிறைவேற்றுவான்? தொழுகை இல்லாமல் நாளை மறுமையில் ரசூலுல்லாஹோடு வாழக்கூடிய பாக்கியம் இல்லை. எப்படி நாளை மறுமையில் ரசூலுல்லாஹ்வை நேசித்தோம் என்று சொல்ல முடியும் தொழுகை இல்லாதவர்கள்? இந்த மார்க்கத்தில் மிகப்பெரிய பாரதூரமான ஒரு பாவம் அது. விவரத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால் நாம் எண்ணக்கூடிய பாவங்கள் ஜினா, கொலை, திருட்டு, வட்டி, மோசடி, ஏமாற்றுதல், இவற்றை விடவெல்லாம் மிகப்பெரிய பாவம் தர்க்கு ஸலா, தொழுகையை விடுவது. காசு பணத்தை இன்னைக்கு தூக்கி போடுற மாதிரி இன்னைக்கு தொழுகையை விட்டுட்டு எல்லாரும் போயிட்டு இருக்கோம். ஹய்யா அலஸ் ஸலா, ஹய்யா அலல் ஃபலாஹ். இவருக்கு ஆபீஸ்ல மீட்டிங்ல உட்கார்ந்து இருப்பார். ஹய்யா அலஸ் ஸலா, ஹய்யா அலல் ஃபலாஹ். ஃபஜ்ருடைய நேரத்தில் பெட்ல உறங்கிட்டு இருப்பார்.
அல்லாஹ்வுடைய அழைப்பை கேட்டு ஒரு உறக்கத்தை அல்லாஹ்விற்காக தியாகம் செய்ய முடியாதவர்கள் இந்த தீனுக்காக எதை செய்வார்கள்? எதை செய்வார்கள்? அல்லாஹ் பாதுகாப்பானா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஸ்ஸலா அஸ்ஸலா வமா மலக்கத் ஐமானுக்கும். ரசூலுல்லாஹ்வுடைய இறுதி அறிவுரை. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹ்வுடைய காய்ச்சல் அதிகமாகிறது. தண்ணீரை எடுத்து எடுத்து ரசூலுல்லாஹ் தங்களுடைய முகத்தில் தேய்த்தவர்களாக ஒரு வார்த்தையை சொன்னார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் இன்னலில் மௌத்தி லசக்கராத். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படைத்த இறைவனை தவிர வேறு இறைவன் இல்லை வணங்கப்படுவதற்கு. மரணத்தில் சக்கராத் என்ற வேதனை உண்டு. மரணத்தில் சக்கராத் என்ற வேதனை உண்டு. அப்துல் ரஹ்மான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய சகோதரர் உள்ளே வருகிறார்.